Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Superstar Rajinikanth அவர்கள் அடுத்தடுத்து கலந்து கொள்கிற சில பெரிய நிகழ்வுகள் வரும் நாட்களில் அரங்கேற இருக்கின்றன. ரஜினி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிற ஒரு விழா விழா வருகிற பதினொன்றாம் தேதி நடக்க போகுது. அது என்னன்னா, வேள்பாரி அப்படிங்கிற அந்த பெரிய நாவல், சு வெங்கடேசன் எம்பி அவர்கள் எழுதிய அந்த நாவல், அதனுடைய வெற்றி விழா. அதாவது பொதுவாக படத்துக்கு தான் வெற்றி விழா, இது அந்த நாவலுக்கு ஒரு வெற்றி விழாவா அந்த விகடன் பதிப்பகத்தார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. எதுக்காகன்னா, அந்த புத்தகம் வந்து ஒரு லட்சம் பிரதிகள் வித்திருக்கு இது வரைக்கும். அது ஒரு மிகப்பெரிய சாதனை. தமிழ்ல வந்து பொன்னியின் செல்வனுக்கு பிறகு இப்படி ஒரு பெரிய அளவுக்கு விற்பனையான புத்தகம் அப்படிங்கிற ஒரு பேர், ஒரு சரித்திர நாவல் அப்படிங்கிற பேர் வந்து அந்த புத்தகத்துக்கு கிடைச்சிருக்கு. அது அந்த விற்பனையை அந்த அந்த சாதனையை கொண்டாடுகிற வகையில ஒரு விழாவை சென்னையில வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுல Superstar Rajinikanth அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். அது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஏன் அவர் வந்து இந்த விழாவுக்கு வரணும், ஏன் ரஜினி இந்த விழாவுக்கு வரணும் அப்படின்னா, இந்த வேள்பாரி அப்படிங்கிற நாவல் ஒரு லட்சம் பிரதிகள் விற்ற சாதனை இருக்கு. அந்த சாதனைக்கு மிக முக்கியமான காரணம் Superstar Rajinikanth. அவர் அந்த புத்தகத்தை எழுதலை, புத்தகத்துக்கு அணிந்துரை பண்ணலை, புத்தகத்துக்கு வந்து அவர் எந்த வகையில அதில் பங்களிப்பு இல்லை. ஆனால் இந்த விற்பனைக்கு அவர் ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருக்கார். என்னன்னா, பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற நம்ம அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் வேலைகள் நடந்து இல்லையா, அந்த ஆடியோ ரிலீஸ்ல கலந்துகிட்ட ரஜினி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். பொன்னியின் செல்வனுக்கு அப்புறம் எனக்கு மிக பிடித்த நாவல் வந்து வேள்பாரி, சு வெங்கடேசன் எழுதின வேள்பாரி அப்படின்னு மட்டும்தான் வந்து அவர் சொன்னார். அடுத்த நாளே வந்து அந்த வேள்பாரியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. கூகுள்ல அதிகமாக தேடப்பட்ட பெயர் அப்படின்னு சொன்னா அது வேள்பாரி அப்படின்னு தான் அடுத்த சில நாட்களுக்கு வந்து வந்தது. அந்த அளவுக்கு தேடப்பட்டு ஆன்லைன்ல வாங்கப்பட்ட அதிக அளவுக்கு விற்பனையான ஒரு புத்தகம் அப்படின்னா அது வேள்பாரி தான். அதில் அந்த விற்பனையில் ரஜினிக்கும் ஒரு பங்கு இருக்கு. அதனுடைய விளைவாக அவரை அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அழைச்சிருக்காங்க. அவரும் வருவதற்கு சம்மதம் தெரிவித்து அதற்கான அழைப்புதல்கள் எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பதினொன்றாம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினியினுடைய பேச்சுக்காக வந்து எல்லோருமே ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கடுத்து ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி Anirudh தோட ஹுக்கும் அப்படிங்கிற ஒரு கச்சேரி நடக்குது. கச்சேரி பேரே ஹுக்கும் தான். ஜெயிலரில் பட்டையை கலப்புன அந்த பாட்டுடைய அந்த முதல் வார்த்தையை தான் வந்து அவர் இந்த கச்சேரிக்கு வச்சிருக்காரு. அது அந்த அளவுக்கு மிக வெற்றிகரமான ஒரு பாட்டு. அந்த ஹுக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ரஜினி மிக அடிக்கடி தன் படங்களில் பயன்படுத்தினது. ஸோ அதையே தன்னுடைய கான்சர்ட்டுக்கு தலைப்பாக வச்சு Anirudh வந்து சென்னையில் இசை நிகழ்ச்சி நடத்த போறாரு. அந்த இசை நிகழ்ச்சிக்கான டிக்கெட் வந்து எவ்வளோ நேரத்தில் விற்றுருக்குன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல ஒட்டுமொத்த டிக்கெட்டும் விற்று தீர்ந்திருக்கு. பல ஆயிரம் பேர் வந்து டிக்கெட் கிடைக்காம திரும்பி போயிருக்காங்க. இந்த கச்சேரியை பொறுத்த வரைக்கும் அதில் டாமினேஷன் என்னவா இருக்குன்றது உங்களுக்கே புரியும். அது முழுக்க முழுக்க Superstar Rajinikanth அவருடைய பாடல்களை அதிகமாக வந்து அதில் Anirudh பயன்படுத்துவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நிறைய படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. பட் ரஜினி படங்கள் ஸ்பெஷல். அந்த அந்த வகையில் வந்து ரஜினிக்கு அவர் இசையமைத்த பாடல்கள் முழுமையாக வந்து இதில் பயன்படுத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அந்த நிகழ்ச்சியிலும் Superstar Rajinikanth கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதற்கு அடுத்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி. அதுவும் வந்து பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி. ஒட்டுமொத்த தமிழகமே தமிழினமே வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நிகழ்ச்சி. அதுதான் இசைஞானி Ilaiyaraaja வுடைய முதலாவது சிம்பனி வேலியன்ட். அந்த சிம்பனியை வந்து சென்னையிலையும் அரங்கேற்ற போறாங்க. அதே அங்கேரி இசை சாரி லண்டன் சிம்பனி இசைக்குழு இருக்கு இல்லையா, ராயல் ஃபில்ஹார்மோனிக்கின்ற அந்த சிம்பனி இசைக்குழு, அங்க யார் வாசிச்சாங்களோ, எந்தெந்த கலைஞர்கள் எத்தனை கலைஞர்கள் வாசிச்சாங்களோ அவங்க அப்படியே வந்து இங்க சென்னைக்கு வராங்க. நேரு உள் விளையாட்டரங்கில் மிக பிரமாண்டமான அளவுக்கு வந்து அந்த இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. முதல் முறையாக நம் காதுகள் இசைஞானி Ilaiyaraaja வுடைய அந்த மாபெரும் சிம்பனி விருந்தை வந்து அனுபவிக்க போகுது. அந்த நிகழ்ச்சியில தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில தான் இசைஞானி Ilaiyaraaja வை சிறப்பிக்கிற வகையில ரஜினி அவர்களும் கலந்துக்கிறாங்க. அது வந்து இசைஞானி Ilaiyaraaja வுக்கு ஐம்பதாவது அந்த ஆண்டு விழாவை கொண்டாடுறது, அவருடைய திரைத்துறைக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவுறுவதை ஒட்டி நடக்கிற ஒரு மாபெரும் விழா. அது ஒரு பக்கம் சிம்பனி அரங்கேற்றா, இன்னொரு பக்கம் Ilaiyaraaja வுக்கு பாராட்டு விழா, இப்படி இரண்டும் கலந்த ஒரு ஒரு மிகப்பெரிய விழாவாக நடக்க போகுது. அதிலும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறார். ஸோ இந்த மூன்று நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து அரங்கேறப் போகின்றன. மூன்றிலும் தலைவர் என்ன பேச போறாரு அப்படிங்கிறத கேட்கறதுக்கு மிக ஆவலாக ரசிகர்கள் மக்கள் காத்திருக்காங்க. ஏன்னா ரஜினி பேச்சு அப்படிங்கிறது வந்து வெறும் ரசிகர்களுக்கானதல்ல, அது ஒட்டுமொத்த மக்களுக்கானது. மொத்த மக்களையுமே வந்து அவர்களுடைய கவனம் முழுவதையும் வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு பேச்சு ரஜினியுடையது. அதனால மேடை பேச்சில் ரஜினி தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னா அது நடிப்பில் மட்டுமல்ல, மேடை பேச்சிலும் கூட அவர் தான் சூப்பர் ஸ்டார். ஸோ இந்த மூன்று நிகழ்ச்சி நடக்க போதே அப்போ நம்ம ஆவலா எதிர்பார்க்கிற நம்ம நிகழ்ச்சி எப்படா நடக்கும் அப்படின்னு எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, COOLIE படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா, இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா முதல்ல ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடக்கும்னு சொன்னாங்க. அதனால வந்து அது ஒரு சண்டே வர்றதுனால சரி கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். சாரி, ஜூலை இருபத்தி ஏழு. ஆனால் அந்த தேதியில தான் வந்து Anirudh தோட இசை நிகழ்ச்சி நடக்க போகுது இருபத்தாறுல. ஸோ அடுத்த நாளே இந்த நிகழ்ச்சி நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அப்போ முதல் வாரம் ஆகஸ்ட் முதல் வாரம்னா இந்த ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமா நடக்க போகுது. அது அரசே வந்து இதுல பங்கெடுக்குதுங்கிறதுனால வந்து இதுக்கு கூடுதல் முக்கியத்துவம் இருக்கும். அப்போ நம்ம நிகழ்ச்சி எப்போ நடக்கும்? கூலியுடைய ஆடியோ ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடக்கணும். அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா ஏன் இவ்வளவு தூரத்துக்கு முக்கியத்துவம் பெறுதுன்னு சொன்னா, அது சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுடைய ஐம்பதாவது பொன்விழா ஆண்டை ஆரம்பிக்கிற ஒரு நிகழ்வாகவும் அதை பார்க்க பார்க்கிறோம். ஏன்னா அவருக்கு வந்து பொன்விழாவை மிக பிரம்மாண்டமா எடுக்கணுங்கிறதுல திரையுலகம் மிகுந்த ஒரு ஈடுபாடு காட்டுது. இப்போ வரைக்கும் வந்து அதற்கான முயற்சிகள்ல தீவிரமா இருக்காங்க. ஆஹ் தயாரிப்பாளர்கள், நடிகர் சங்கம், இவங்க எல்லாருமே வந்து இணைந்து பெரிய அளவுக்கு இந்த விழாவை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. ஆனா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் இப்போ வரைக்கும் வந்து அதற்கு அனுமதி தரல. வேண்டாம், எனக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி வேண்டாம், என்னுடைய ஒவ்வொரு படமும் ஒரு செலிப்ரேஷன் தான், ஒவ்வொரு படமும் ஒரு கொண்டாட்டம் தான், அதனால இந்த கூலிங்கிறதே வந்து என்னுடைய ஐம்பதாவது அந்த பொன்விழா ஆண்டின் கொண்டாட்டமா அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு பலரிடமும் சொல்லியிருக்காரு. ஏன்னா பல தயாரிப்பாளர்கள், பல இயக்குநர்கள், பல நடிகர்கள், நடிகர் சங்க நிர்வாகிகள் எல்லாருமே ரஜினியை தொடர்பு கொண்டு அவர்கிட்ட அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு வந்து இந்த விழாவை பிரம்மாண்டமா கொண்டாடணும், ரஜினி பொன் விழா அப்படின்னு கொண்டாடணும்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் அவர்கள் அதற்கு இப்போது வரை ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் ஏற்பாடுகள் ரெடியா இருக்காங்க. பல திட்டமிடல்களை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு ரஜினி அனுமதிக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த தனிப்பட்ட ஒரு தனி நிகழ்வா இது நடக்கலன்னா COOLIE படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவை அப்படி ஒரு விழாவை மாத்திரலாம் அப்படிங்கிறதா வந்து Sun Pictures உடைய திட்டம். அந்த நிச்சயமா அந்த நிகழ்ச்சியில ரஜினியின் பொன் விழா பத்தி அதுல பேசுவாங்க, அல்லது அந்த விழாவிலேயே வந்து ரஜினிக்கு ஒரு சிறப்பு செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதுல ரஜினியுடைய பேச்சு வந்து மிகப்பெரிய ஹைலைட்டா இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ரஜினி வந்து தன் படத்தை பத்தி ப்ரொமோட் பண்றதில்ல. இந்த மாதிரி விழாக்கள்ல எந்த விழாவிலுமே வந்து அவரு இந்த படம் இப்படி வந்திருக்கு, அப்படி வந்திருக்கு, நீங்க இவர் கலக்கிட்டாரு, அவர் பிச்சு மேய்ஞ்சிட்டார், எதுவுமே சொல்றதில்ல. அவர் தன்னுடைய அனுபவங்களை அங்க பகிர்ந்துக்கிறார். அது கூட அந்த படம் தொடர்பான அனுபவங்கிறது கம்மி தான். மற்ற அனுபவங்கள், அவருடைய திரை பயணம், அவருடைய கடந்த காலம், அவர் பட்ட அவமானங்கள், அல்லது அவர் கத்துக்கிட்ட பாடங்கள், அவரை செதுக்கியவர்கள், இப்படி இப்படிதான் வந்து இப்படிதான் வந்து அவர் தன்னுடைய அந்த பேச்சை வந்து அவர் கொண்டு போறார். இதுல வந்து நிறைய படிப்பினைகள் கேட்கறவங்களுக்கு அதுல கிடைக்கும்.
இந்த படத்தை பத்தி ஓஹோன்னு ஒரு மணி நேரம் பேசி என்ன ஆக போகுது? அந்த படத்துக்கு வேணா அது பிளஸ்ஸா இருக்கலாம், ரசிகர்கள் ஏமாந்து ஏதாவது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அதுவே மைனஸா மாறிடும். ஆனா ரஜினி அதற்கு பதில் இப்படித்தான் தன்னுடைய பேச்சை அமைத்துக் கொள்கிறார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு தெவிட்டாத ஒரு விருந்து மாதிரி அமைஞ்சிருது அவர் பேசுறது. ஸோ அந்த பேச்சை கேட்பதற்கு எல்லோருமே ஆவலாக காத்திருக்கிறார். அதுவும் ஐம்பது ஆண்டு திரைப்பயணம். அந்த ஐம்பது ஆண்டு திரைப்பயணத்தை அவர் பின்னோக்கி பார்த்து அதை ஒரு பெரிய உரையாக பேச்சாக வந்து அங்க மக்களுக்கு அவர் தருகிற போது அது உண்மையிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவமா இருக்கும். ஸோ அந்த அனுபவம் எப்போ எந்த தேதியில நடக்க போகுது அப்படிங்கிறத எல்லோருமே ஆவலாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது வரைக்கும் அஃபிஷியலா வந்து எந்த தேதியும் வந்து Sun Pictures அறிவிக்கல. ஆரம்பத்துல வந்து இருபத்தி ஏழு அப்படின்னு சொன்னாங்க, ஜூலை இருபத்தி ஏழு. இப்போ அது இல்லை அப்படிங்கிறது தான் வந்து தகவல். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் நிச்சயமா வந்து இந்த விழாவை நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறமா வந்து ஒரு பத்து பன்னெண்டு நாள்லயே வந்து படம் ரிலீஸ் ஆகுது. ஆகஸ்ட் ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாள் தான் இருக்கு படம் ரிலீஸ் ஆக. ஸோ அந்த முதல் வாரத்துல வச்சா தான் அந்த நிகழ்ச்சி வந்து சரியா அமையும். ஸோ தேதி எப்போ அப்படிங்கிறத Sun Pictures தான் வந்து அறிவிக்கணும். அது அறிவிக்கப்படும் போது ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு மிக உற்சாகமான ஒரு கொண்டாட்டமான ஒரு நிகழ்வாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ரஜினியுடைய பேச்சுக்காக வந்து இந்த ஒட்டுமொத்த சமூகம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு.